அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, மார்கழி மாதம் 4ஆம் நாள் இன்று என்னுடன் சேர்ந்து இந்த அற்புதமான சிவ மந்திரத்தை படியுங்கள், சிவ வாசகத்தை படியுங்கள் அல்லது கேளுங்கள். இந்த ஆடியோவை கண்களை மூடி மனதை ஒரு நிலை நிறுத்தி கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து இந்த ஆடியோவை கேளுங்கள் அல்லது என்னுடன் சேர்ந்து சொல்லுங்கள். உங்களுக்கு மன தைரியமும் நம்பிக்கையும் ஏற்படும். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளமுருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன்.
வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். வேதங்களின் பொருளாகவும் தேவாதி தேவர்களின் அருமருந்தாகவும் விளங்கும் சிவபெருமானை உள்ளம் உருக வேண்டுகின்றேன். ஓ உங்கள் அத்துணை பேருக்கும் சிவபெருமானின் கருணையால் மன தைரியமும் மன நம்பிக்கையும் இப்பொழுது ஏற்பட்டிருக்கும். ஆசீர்வாதங்கள். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.